தூத்துக்குடி மாவட்டத்தை ஸ்டெர்லைட் ஆலை மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமாக ஏற்கனவே மாற்றிவிட்ட நிலையில் தற்போது இரண்டாவது தொழிற்சாலையையும் தொடங்கியுள்ளது.
நாட்டுடைய சட்டங்கள் எதையுமே அவங்க வந்து சரிவர கடைப்பிடிக்காம முதல் மூன்று நிபந்தனைகள்ல ஒன்றான இருபத்தைந்து கிலோமீட்டர் என்வாயரன்மெண்டலி சென்சிட்டிவ் ஏரியால இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தள்ளித்தான் இந்த ஆலை அமையணும்னு இருக்கு. ஆனா என்வாயர்மெண்டலி சென்சிட்டிவ் ஏரியான்னு கருதப்படுகின்ற நேஷனல் மெரைன் பார்க் என்று கருதப்படுகின்ற கல்ஃப் ஆஃப் மன்னார்ல இருந்து பதினாலே கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. ஒட்டுமொத்த தூத்துக்குடி நகரமும் பத்துல இருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள தான் இருக்கு. ஆக மக்கள் வாழக்கூடிய, அதுவும் நெருக்கடியா வாழக்கூடிய பல்வேறு கிராமங்கள் மத்தியிலையும் தூத்துக்குடி நகரின் மத்தியிலும் இந்த ஆலை அமைச்சிருக்காங்க. முதல் முதல் இது உருவானதே சட்டமீறல்ல தான்.
ஸ்பிக் நிறுவனத்தால் புதிதாக தொடங்கப்பட உள்ள மின் உற்பத்தி நிலையம், உடன்குடி பகுதியில் மீத்தேன் திட்டம், ரசாயன அழிவு திட்டங்கள் என தூத்துக்குடி விரைவில் மரணிக்கும் தருவாயை எட்டியுள்ளது.
ஸ்டெர்லைட் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகி அதனாலேயே வந்து மக்கள் வந்து பெரிய பிரச்சனைக்குள்ளே இருக்கிறாங்க. மூச்சு திணறல், ஆஸ்மா, புற்றுநோய் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு கடந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலமையில வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து அந்த பகுதியை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க. இதனால வந்து இந்த தூத்துக்குடியே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத இடமா மாறிக்கிட்டு இருக்கு.
குழந்தைகளுக்கு சுவாச கோளாறு, புற்றுநோய், கண் எரிச்சல் என பல்வேறு நோய்களுக்கு காரணமாகியுள்ள ஸ்டெர்லைட் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகள் நீர்நிலைகளையும் மாசுபடுத்தியுள்ளன.
முக்கியமான பாதிப்புகள் என்ன, விவசாயம். விவசாயிகள் வந்து ரொம்ப ரொம்ப நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே நான் ஏராளமான போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கேன். விவசாயத்துக்குரிய தண்ணீரை, தாமிரபரணி தண்ணீரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே போராட்டிக்கிட்டு இருந்தேன். நான் தூத்துக்குடி ஒன்றிய கவுன்சிலராக இருந்தேன். அந்த நேரத்தில் தூத்துக்குடி யூனியன் கூட்டத்தில் ஒரு தீர்மானமும் போட்டாங்க. தீர்மானம் வந்து நிறைவேறிச்சு, ஸ்டெர்லைட்டுக்கு வந்து தாமிரபரணி தண்ணீரை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் அதெல்லாம் மீறி அங்கே தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது. கார்பரேட்டுகளுக்கு தான் தண்ணி வந்து முக்கியத்துவம் கொடுக்காங்களே தவிர விவசாயத்துக்கெல்லாம் தண்ணியே கிடையாது. விவசாயத்தை பற்றியோ இங்கே பொதுமக்களோட குடிநீரை பற்றியோ கவலைப்படுவதே கிடையாது.
ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கும் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக கூறப்படும் நிலையில் மக்கள் போராட்டமே இந்த ஆலையின் செயல்பாட்டை நிறுத்த ஒரே வழி என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, Red Pix News.